அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. யாரையும் அழைத்து நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனல் பெயரை சொல்லி கண்டிப்பாக யாரையும் அழைத்து பேசப்பட மாட்டாது. நான் பரிந்துரை தருகிறேன், நான் கட்டண பயிற்சி எடுக்கிறேன், இல்லை ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் உங்களோட கேபிட்டல் மேனேஜ்மெண்ட் நான் செய்து தருகிறேன் அப்படின்னு நம்ம இதுவரை யாரையும் அழைத்து பேசினது கிடையாது. அப்படி அழைத்து உங்களை உங்களிடம் பேசினால் அது நம்மளுடைய சேனலாக கண்டிப்பாக இருக்காது, நூறு சதவீதம் இருக்காது. இதுவரை நீங்கள் நம்மளுடைய கட்டண பயிற்சிக்காக நீங்கள் என்கொயரி செய்திருந்தாலும் கூட மீண்டும் உங்களை வந்துட்டு நினைவூட்டல் பதிவாக அழைத்து பேசியோ இல்லை வாட்ஸ்அப் பதிவுகளோ கொடுத்து ஒரு இடத்திலும் கூட உங்களுக்கு தந்திருக்க மாட்டோம். அது யாரெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு வருஷமாக நம்மக்கிட்ட வந்துட்டு வகுப்பை பற்றி இன்கொயரி கேட்டுட்ருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு உணரணும், ஒரு முறையும் கூட அவங்களுக்கு நம்ம வந்துட்டு அழைத்து நீங்கள் வகுப்பில் இணைந்து கொள்கிறீர்களா அப்படின்னு நம்ம கேட்டிருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய எண்ணமே அப்படி கிடையாது. இது யாரையாச்சும் அப்படி அழைத்து பேசினால் அதனை நம்பாதீர்கள். டெலகிராமில் நம்மளுடைய சேனல் நேமை போட்டு நம்மளுடைய ஐக்கானை யூஸ் பண்ணி கூட இருக்கலாம். அது அனைத்துமே வந்துட்டு ஒரு ஃபேக் ஐடியா இருக்கலாம், ஃபேக் ஐடியா தான் இருக்கும். அதனால் வந்துட்டு அதனை வரக்கூடிய ஈர்க்கும் பதிவுகளை நம்ப வேண்டாம். ஓகே, காணொலிக்குள்ளே போகலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கணக்கீடு தான். இது நிறைய பேர்த்துக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நிறைய பேர் வ நிறைய பேர் இல்லை, அநேகம் பேர், அதாவது நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா நூறு பேர் இருக்காங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா வரைபடத்தை நம்பி தான் இருப்பாங்க. இந்த வரைபடம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், ஆனால் அதனுடைய அடிப்படை கணக்கீடை தெரிந்து கொண்டு நீங்கள் இதனை பார்த்தால் ஓகே. ஆனால் இதனை பார்த்து கொண்டு அந்த அடிப்படை கணக்கீடை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது பொருந்தவே பொருந்தாது. ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. முழுக்க முழுக்க என்எஸ்சி அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு அவங்க தான் ஒரு எக்ஸ்சேஞ்ச், அவங்க வந்துட்டு இதை அந்த கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. முடிவு, அதாவது மார்க்கெட் இந்த இடத்துல முடியணும் அப்படின்னு அவங்க ப்ளே பண்ணுறது கிடையாது. ஆனால் மார்க்கெட் எந்த இடத்துல முடிஞ்சாலும் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது கணக்கீடு.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ இருபத்தி இரண்டாயிரம் கால் வந்து பதினோரு ரூபா இருக்கணும், இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு வந்து ஜீரோ இருக்கணும். இதே இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது புட்டு வந்துட்டு முப்பத்தி ஒம்பது ரூபா இருக்கணும். இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு புட் ஆப்ஷன் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது ரூபா இருக்கணும். அப்போ இது மாதிரி உங்களுக்கு மார்க்கெட் எங்கே முடிஞ்சாலும் விலை இப்படித்தான் இருக்க போகுது. அதில் இருக்கக்கூடிய டிமாண்ட் மற்றும் சப்ளை காரணம் கிடையாது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் உணரணும். உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கஷ்டமாக தான் இருக்கும். சில விஷயத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கு ஜீர்ணிக்க முடியாது. இந்த கணக்கீடெல்லாம் தெரிஞ்சால் நம்ம அம்பானி ஆயிடலாம் அப்படின்னா அதுவும் முடியாது. உங்களுடைய வியாபாரத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதுதான் பார்த்தீங்களா, நம்ம வந்துட்டு இதை பார்த்தோன்னு சொல்ல கிடையாது. இந்த இடத்துல பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தை பேஸ் பண்ணி நம்ம பேசுனது இருபத்தி ரெண்டாயிரத்து ஐம்பது, இருபத்தி ரெண்டு நூறு, அதே பாரு இருபத்தி ரெண்டாயிரம் கால். இது எல்லாமே ஒரு கணக்கீடு. நிறைய பேர் வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவல் ஸ்ட்ரைக்குக்கு தான் intrinsic value plus time value கணக்கிடுவாங்க. நம்ம பாருங்கள் இந்த கேப்புக்கு பண்ணுவோம். அப்போ இருபத்தி இரண்டாயிரம் டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது, இதில் ஐடிஎம் ஆப்ஷன் மார்க்கெட் எங்கே இருக்குது? இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருக்குது. அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கால் ஐடிஎம், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது புட் ஐடிஎம். இதை பல காலமாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இதனுடைய தொலைவு அப்படிங்கிறது ஐம்பது ரூபா. இதை அவங்க எப்படி பிரிச்சுக்க போகிறாங்க? ரெண்டா இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று புள்ளி தொண்ணூத்தஞ்சு பைசா. அப்போ இது பன்னெண்டாவும் இது முப்பத்தி எட்டாவும் பிரிச்சுக்க போகிறாங்க. இதுதான் லாஜிக். இதை இருபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டு நூறுக்குள்ளே பிரிச்சுக்க போகிறாங்க. அப்போ என்னவா இருக்கும்? இதோட கேப் நூறுரூபா. அப்போ என்ன ஆகும்? இது பன்னெண்டு ரூபாயும் இவங்க எண்பத்தெட்டு ரூபா இருக்கணும். இதே இருபத்தி ரெண்டு மணிக்கும் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் டு இருபத்தி ரெண்டு நூறு எடுக்கிறோம். இது இரநூறுபா. இது கால், இது புட்டு. இவங்க எவ்வளோ இருக்கணும்? நூற்றி பன்னெண்டு ரூபா இருக்கணும். இவங்க எண்பத்தெட்டு ரூபா இருக்கணும். இது இப்போ இதுதான் லாஜிக்கான கணக்கீடு. இதுக்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூவை ஜீரோ பண்ணுறக்காகத்தான் மொமெண்டம் பண்ணுறாங்க. அந்த டைம் வேல்யூவை நிர்ணயிக்கிறது தான் நம்ம முதலே சொல்லியிருக்கிறோம். ஸ்பாட் ஃபியூச்சர் உள்ள தொலைவு அதுதான் டிஃப்ரெண்ட். இது வந்துட்டு டைம் வேல்யூ கால் சைடு இருந்தால் நம்மளுக்கு காலோடைய டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும். ஸ்பாட்டுக்கு ஃபியூச்சருக்கு உண்டான கேப் அதிகமாக இருந்தால். ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் குறைவாக இருக்குது, மன்னிக்கணும், குறைவாக இருக்குது அப்படின்னா டிஸ்கவுண்ட். இந்த டிஸ்கவுண்ட் இருக்கும்போது டைம் வேல்யூ வந்து புட் ஆப்ஷன் கட்டு இருக்கும். அதற்கு அடுத்தது நம்ம சொல்லியிருக்கிறோம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இது எளிமையாக சொல்ல போனோம்னா, காலையில் ஒரு ஃப்ரெஷ் பூவாக பூக்கள் விற்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து வாடிக்கையாளராக வாங்கியிருப்பீங்க.
காலையில் மார்னிங் நம்மளுக்கு வந்து ஒரு பூ ஒரு முழம் நூறுரூபா சொல்கிறாங்கன்னா கம்மி பண்ணியே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கம்மி கேட்பீங்க. இல்லை உங்களுக்கு தேவை என்றால் நூறுரூவாய்க்கு வாங்கிக்குவீங்க. உங்களுக்கு தேவையில்லை என்றால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்க. லாஜிக். இதே இரவு நேரத்தை நோக்கி ஈவினிங் நோக்கி நகருது. இப்போது நம்ம கையில் வந்து அவங்க ஒரு பத்து முழம் வச்சுருக்கிறாங்க, மூணு முழம் தான் விற்றுருக்கு, ஏழு முழம் விற்கலை. அப்போது இதே நூறுரூவாயை ஈவினிங் நூறுரூவாய் இருந்தால் தான் நான் விற்பேன், இல்லைன்னா விற்க மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா அப்படின்னு நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க. விவாதத்திற்கு என்ன பதில் வேணாலும் நீங்கள் பேசலாம், ஆனால் உங்களுக்கு என்று ஒரு நேர்மையான பதில் தெரியும். கண்டிப்பாக நூறுரூவாய்க்கு வாங்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி நூறுரூவாய்க்கு சொன்னாலும் விற்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். பூக்களை வச்சிருக்க முடியாது. அந்த பூக்களை வைக்க முடியாதுன்னு என்ன ஆகும்? அந்த பூக்கள் வந்து வாடி கெட்டு போயிடும். அப்போ என்ன ஆகும்? மொத்தமாக ஜீரோ ஆகிடும். அப்போ ஜீரோ ஆகிறதுக்கு பதிலாக ஏதோ ஒரு சொல்கிற விலை ஐம்பது ரூபாய்க்கு சொல்லுவோம் வாங்கினாட்டும், இல்லை முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்களா கை மாற்றி விட்டுறலாம். ஜீரோ ஆகிறதுக்கு கிடைக்கக்கூடிய விலையாச்சும் கிடைக்கட்டும். அங்கே லாப நஷ்டத்தை பார்க்க மாட்டாங்க. அந்த பொருளை ஏதோ ஒரு விலைக்காச்சும் விற்று நம்மளுக்கு குப்பைக்கு போகிறதுக்கு பதிலாக ஒரு பணமாக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் மார்னிங் டு ஈவினிங். இதுதான். அப்போது இந்த இடத்துல இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாக இருக்கும், இந்த இடத்துல இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருக்கும். ஏன்னா கொடுத்து தான் ஆகணும், வச்சிருக்க முடியாது. இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பேஸ் பண்ணி இதை நீங்கள் எந்த அர்த்தத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஒரு டெப்ரிசியேஷனாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ரேர் கேஸ்டு இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாக இருந்த ஒரு கான்செப்ட், குறைவாக இருந்த ஒரு கான்செப்ட், ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உள்ள வித்தியாசம் அதிகமாக இருந்த ஒரு கான்செப்ட், குறைவாக இருந்த ஒரு கான்செப்ட். அதே மாதிரி ஓப்பனுக்கு மேலே இருந்த ஒரு கான்செப்ட், ஓப்பனுக்கு கீழே இருந்த ஒரு கான்செப்ட், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்த ஒரு கான்செப்ட், கீழே இருந்த ஒரு கான்செப்ட், எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்த ஒரு கான்செப்ட், கீழே இருந்த ஒரு கான்செப்ட், எஸ்டர்டே லோக்கு மேலே இருந்த ஒரு கான்செப்ட், எஸ்டர்டே லோ கீழே. இப்போ இத்தனை விதமாக நீங்கள் பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மார்க்கெட் மேலே போனால் கால் ஆப்ஷன் வாங்குவீங்க, மார்க்கெட் கீழே போனால் புட் ஆப்ஷன் வாங்குவீங்க. இதை மட்டும் தான் செய்வீங்க. இதுதான் கேண்டில்ஸ்டிக்கில். ஆனால் இதோட லாஜிக்கை பார்க்க மாட்டீங்க. இத்தனையும் பார்த்துட்டு இன்னொன்று நம்ம பார்ப்போம். இண்டெக்ஸ் ரேஷியோ நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் உண்டான முரண்பாடை வைத்தும் பார்ப்போம். அதை எத்தனை வித விஷயத்தை நம்ம உள்ள பார்க்கணும் அப்படின்னு இருக்குது. அப்போ இதில் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வரும்போது நீங்கள் வியாபாரம் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இல்லை நானாக மார்க்கெட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வியாபாரம் பண்ணுவீங்க. நான் நினச்சதான் நடக்கும்னு நினச்சி வியாபாரம் பண்ணுவீங்க. நம்ம நினச்சதான் நடக்கும் அப்படின்னு மனதுக்குள்ளே தோன்றுனாலே நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே இருக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். அப்படின்னு ஜெயிச்சிருந்தா புள்ளி ஒரு சதவீதம் தான் ஜெயிக்க முடியும். அப்போது மார்க்கெட்டுக்காக நீங்கள் வியாபாரம் பண்ணாமல் உங்களுடைய கணக்கீடுக்காக நீங்கள் வியாபாரம் பண்ணி உங்களுடைய முதலீட்டு மேலாண்மையை காப்பாற்றுனீங்கன்னா உங்களுக்கு இது ஏதுவாக இருக்கும். எல்லாமே இதில் கணக்கீடு தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அங்கே இருக்கிற கணக்கீடு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஒரு கணக்கீடு போட்டு நம்ம கணக்கீடுனால தான் அது வந்துட்டு சந்தை வேலை செய்கிறது அப்படின்னு நம்ம இதுவரை சொன்னதே கிடையாது.
அதே மாதிரி நாகரிகமான பதிவுகள் கொடுங்க. இதுவரை வந்து நம்மளுடைய இது ஒரு சோஷியல் மீடியான்னு உங்களுக்கு தெரியும். சில ஆதரவாளர்களை பல மெயில் ஐடியில் க்ரியேட் பண்ணிவிட்டு இவங்க ஓஹோ ஆஹா அப்படின்னு பாராட்டலாம். அப்படின்னா மற்றவங்களுக்கு என்ன ஆகும், அவங்கள தூக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு இருபது முப்பது ஐடி சேர்த்தி ஒரே மாற பதிவுகள் இவர் கெட்டவர் அப்படின்னு பதிவு கொடுத்தா அதையும் பண்ண முடியும். இந்த சோஷியல் மீடியாவில் ஒருத்தரை ஏற்றவும் முடியும், இறக்கவும் முடியும். ஆனால் உண்மைத்தன்மை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இதுவரை எனக்கு சப்போர்ட்டாக பதிவு பண்ணுங்கன்னு யாருக்கிட்டையும் கேட்டதில்லை. அதே மாதிரி நம்ம நம்மளுடைய மாணவர்களை, நம்ம மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள பயன்படுத்தி இந்த மாதிரி நம்மளை பாராட்டுங்க அப்படின்னு சொன்னது கிடையாது. அதாவது ஜால்ரா இல்லை கூஜா அந்த மாதிரி தூக்குற விஷயம் எதுவுமே நம்ம பண்ணினது கிடையாது. பண்ணவும் சொல்ல மாட்டோம், பண்ணுறதை விரும்பவும் மாட்டோம். அதனால் யாராச்சும் ஒரு பதிவு கொடுத்தா நாகரிகமாக பதிவு பண்ணுங்க. ரொம்ப கேவலமாக உங்களை வந்துட்டு ஒரு எதிர்மறையாக பிரதிபலிப்பு கொண்டு வராதிங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்றைக்கி ஓப்பனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எஸ்டர்டே ஹை அபோவ் தான் ஓப்பன் பண்ணாங்க. ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே தான், எப்படி இருந்தாலும் கேப் அப்னாலே அதுக்கு மேலே தான் இருக்க போகுது. ஓப்பன் இங்கே ஆனதுமே சந்தையை வந்துட்டு அங்கேருந்து ஒரு தொண்ணூறு புள்ளிகள் ஓப்பனுக்கு மேலே கொண்டு போயிட்டாங்க. அங்கிருந்து ஹையிலிருந்து நூற்றி நா அறுபது நூற்றி நாற்பது புள்ளிகள் இறக்கம், ஹையிலிருந்து நூற்றி நாற்பது புள்ளி இறக்கம். அப்போ இன்றைக்கி மொத்த ரேஞ்சே நூற்றி நாற்பது தான். அப்போது இதனை புரிந்திருக்கணும். அப்போ நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் காலையில் ஒரு பதினோரு மணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன்லேயே ஒரு தாக்கம் கிடச்சிது, திருப்பி இறக்கத்தில் புட் ஆப்ஷன்லேயே ஒரு தாக்கம் கிடச்சிது. ஆனால் அதற்கப்புறம் ஒரு மூமெண்ட்டே இல்லை. அதுக்கப்புறம் யாரெல்லாம் வர்த்தகம் பண்ணீங்களோ அவங்களுடைய முதலீடு பத்து ட்ரேடில் ஒம்பது ட்ரேடு ஜீரோ தான் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறதை பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி இண்டெக்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப நாள் கழித்து நல்லாயிருக்கு. பர்சன்டேஜ் இவங்களும் புள்ளி ஏழு ஒம்பது, இவங்க புள்ளி ஒம்பது. அப்போ இப்போ தான் வந்து இன்றைக்கி தான் முரண்பாடு கலைந்து இன்றைக்கி ஒரே மாதிரி ஆயிருக்கு. அப்போது நிஃப்டியோட நம்ம வந்துட்டு ஆப்ஷன் அட்டவணை இதை பார்க்கலாம். ஃபியூச்சர்ஸ்க்கு உண்டான வித்தியாசத்தை பார்க்கணும். ஸ்பாட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஃபியூச்சர் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ரெண்டு. அப்போது ஒரு தொண்ணூறு புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ப்ரீமியம் அப்படிங்கிறது ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் அதிகமாக இருக்கணும். இதை வந்து நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க.
அட்டவணை இன்னைக்கு காலையிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரம் கால் இருபத்தி ரெண்டாயிரம் புட்டோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க. அதையும் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டாயிரம் கால் இருபத்தி ரெண்டாயிரம் புட்டோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இப்போவும் அடுத்த கான்ட்ராக்டுமே இருக்குது. இது மந்த்லி கான்ட்ராக்ட் இருபத்தி ரெண்டாயிரம். அதோட க்ளோஸ் புட்டோட க்ளோஸ் எண்பத்தெட்டு ரூபா. அப்போது இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இருபத்தி ரெண்டாயிரம் கால் நூற்றி தொண்ணூறுரூபா இருக்காங்க. அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூறு. இங்கே முதல் நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இருபத்தி ரெண்டாயிரம் கால் நூற்றி தொண்ணூறு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு நம்ம பதிவு பண்ணுறோம் அப்படின்னா இது மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி உங்கள் கண்ணுக்கு தெரியணும். மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருக்கிறதுனால இந்த நூற்றி தொண்ணூறு ரூபாய் இவங்க இருக்கணும் அப்படின்னா மார்க்கெட்டை கண்டிப்பாக இருபத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூறு கொண்டு போகணும். மார்க்கெட்டை கொண்டு போகணும். இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு எண்பத்தி எட்டு ரூபாய் இருக்கிறாங்கன்னா மார்க்கெட் என்ன பண்ணணும்? எக்ஸ்பைரி இன்னைக்கு இந்த ரேட் எண்பத்தி எட்டு ரூபாய் இருக்கணும். இருபத்தி ரெண்டாயிரம் புட் எண்பத்தி எட்டு ரூபாய் இருக்கணும் அப்படின்னா இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கொண்டு போகணும். இதுதான் லாஜிக். ஏன்னா எக்ஸ்பைரி எப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் என்ன இருக்கும், வேல்யூ இருக்கும். அப்போ ஐடிஎம் ஆப்ஷன் ஆப்ஷனாக மாறணும் அப்படின்னா அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் புட் ஐடிஎம் ஆப்ஷனாக மாறணும்னா மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கீழே இருக்கணும். இதே இருபத்தி ரெண்டாயிரம் கால ஐடிஎம் காலாக மாற்றணும்னா மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு அபோவ் இருக்கணும். இதுதான் லாஜிக். இந்த லாஜிக் அடிப்படையில் தான் நம்ம கணக்கீடு பண்ணுறோம். இதை வந்து நம்ம ஒன்றும் பெருசாக நான் வந்து கணக்கீடு பண்ணல, கணக்கீடு வெளிப்படையாக தான் சொல்கிறோம். மறைச்சு சொன்னால் நல்லவங்களாயிருவாங்க. நம்ம மறைக்காமல் வந்துட்டு வெளிப்படையாக சொல்கிறோம் அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போ கால் ஆப்ஷனுடைய ப்ரைஸை ப்ளஸ் பண்ணுறோம், புட் ஆப்ஷனுடைய ப்ரைஸை மைனஸ் பண்ணுறோம். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது இருபத்தி ரெண்டாயிரம் புட் ஹை நூற்றி அறுபத்தி ரெண்டு என்று எடுத்துக்கொண்டால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு எடுத்துட்டா அப்போ இன்னைக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு தாண்டலைன்னா அப்போது சந்தை இவங்க நூற்றி அறுபத்தி ரெண்டே வரலை, இருபத்தி ரெண்டாயிரம் புட் நூற்றி அறுபத்தி ரெண்டே இனி வரவில்லை எனில் கண்டிப்பாக மார்க்கெட் இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி எட்டுக்கு பிலோ போகவே போகாதுன்னு அடித்து சொல்லலாம். அதை யார் அடித்து சொல்கிறதுன்னு மட்டும் கேட்காதீங்க, ஏன்னா அதனுடைய கணக்கீடு. அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிறதுக்கு இனி தாண்டவே இல்லை அப்படின்னா மார்க்கெட் இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி எட்டுக்கு பிலோ போகவே போகாது. இருபத்தி ரெண்டாயிரம் கால் இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் ஹை அப்படின்னா இனி இவங்க இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் தாண்டவே இல்லை, இது தாண்டுமா தாண்டாதான் அப்படின்னு விவாதத்துக்கு திருப்பி நம்ம கிட்ட கேள்வி வரும். அதை நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ இந்த இரநூத்தி முப்பத்தி ஏழை தாண்டலை அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற இடத்த மார்க்கெட் பார்க்கவே பார்க்காது அப்படிங்கிற பொருள்.
அப்போது இதுதான் ஹைலோ. அப்போ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம க்ளோசிங்கும் ஹையும் வச்சு உங்களுக்கு கணக்கீடு பண்ணி இவங்களோட கட்டுப்பாட்டு எல்லை அப்படின்னு ஒரு ரேஞ்சை வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம். அப்போ இதனை நீங்கள் புரிந்து கொண்டால்தான் அப்போது புட் ஆப்ஷனுடைய ஹை மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் ஆகவும் கால் ஆப்ஷனுடைய ஹை மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும் கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது. மார்க்கெட்டுக்கு, நான் சொல்கிறது ஆப்ஷனுக்கு இல்லை, மார்க்கெட்டுக்கு. அப்போ இதனை புரிந்து கொண்டு யாரெல்லாம் முயற்சி செய்கிறீங்களோ இது அவங்களுக்கு புரியும். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மந்த்லி கான்ட்ராக்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பதினாலு, இங்கே எட்டு. இப்போ கால் ஆப்ஷனில் எதிர்பார்ப்பு அதிகமாகவும் புட் ஆப்ஷனில் கம்மியாக தோன்றுறது. அப்போ இதுக்கு நம்ம ஏதுவாக இருக்கோம்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் யோசிச்சு தான் பார்க்கணும். அப்போ என்ன ஆகணும்? எஸ்டர்டே ஹை அபோவ் மார்க்கெட் என்ன ஆகணும், இருந்தாகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ எஸ்டர்டே ஹைக்கு அபோவ் இருந்தால் என்ன மாதிரி லாஜிக் வருது, இல்லைன்னு என்ன லாஜிக் வருது? ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருக்கணும். ஏன்னா மார்க்கெட் மேலே தானே போகணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ மேலே போகணும்னு எதிர்பார்ப்புனா அப்போ மார்க்கெட் மேலே தானே போகணும். அப்போ மார்க்கெட் மேலே போகலன்னு என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஆய்வு பண்ணணும். இதை ஆய்வு பண்ணால் தான் உங்களுக்கு புரியும். அடுத்தது மார்க்கெட் வந்து இப்போ மந்த்லி கான்ட்ராக்ட் இருபத்தி ரெண்டு நூறு இருக்குது. இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் பார்த்தீங்கன்னா தெரியும் நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய். இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றம்பது புட் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய். இதற்கு உண்டான மிட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நூறு, இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பது. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது. ஆனால் இப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு இது வந்து last trading price, settlement price மாற்றிருப்பாங்க. அந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸ் எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு பாருங்கள், நாற்பத்தி நாலு ரூபா, நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. ஆனால் உங்களுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து நூற்றி நாற்பத்தி நாலாக இருக்காது, நூற்றி நாற்பத்தி நாலாக இருக்காது. எவ்வளோ இருக்குது? நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ பன்னெண்டு ரூபா. அப்போ இதை நல்லா புரிஞ்சுக்கோ. நீங்கள் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸாக கொடுக்கறது இல்லை. காரணம் வந்து மூணு மணிலேருந்து மூணு முப்பதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சந்தை ஏற்ற இறக்கம் அதிகமாக இருந்திருந்தால் அதனுடைய சராசரி தான் நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. இப்போ அதே பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா இருக்காது. அவங்களுடைய லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அது இருக்காது, நூற்றி ஐம்பதாக இருக்குது. அப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு நூற்றி பத்தொம்பது ரூபா இருக்காங்க. ஆனால் அவங்க நூற்றி பத்தொம்பது ரூபா இருக்காது. அப்போ என்ன இருக்கும்? நூற்றி இருபத்தி எட்டு நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருப்பாங்க. நூற்றி இருபத்தெட்டு ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம முதலே பார்த்துருந்தோம் ஃபியூச்சர் அப்படிங்கிறது பாருங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ரெண்டுக்கு முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு காலும் இருபத்தி ரெண்டு நூறு புட்டும் தான் நம்மளுக்கு விலை சமமாக இருக்கணும். அங்கே தான் ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதை ஃபியூச்சர் அப்படிங்கிற காணொலியில் பார்த்தோம். இங்கே பாருங்க, அப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு புட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் நம்ம பார்க்கலாம்.
நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ இந்த கணக்கீடெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ஒரு கணக்கீடு தான். அடுத்தது இப்போ மார்க்கெட் இருக்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று. இங்கே பாருங்க, இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்போ இவங்க பதினொன்று, இவங்க முப்பத்தெட்டுன்னு முதலே பார்த்துட்டோம். இந்த டைம் வேல்யூ இப்போ பாருங்க, இரநூத்தி ஆறு ரூபா, புட் ஆப்ஷன் நூற்றி ஒரு ரூபா. அப்போ ஏழு ஜீரோ முந்நூற்றி ஏழு ரூபா. இதுக்கு கேப் எவ்வளோ சொல்லியிருக்கிறோம்? ஐம்பது புள்ளி. அப்போ அந்த ஐம்பது புள்ளியை கழிச்சுக்கோங்க, இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா. இதை கணக்கீடு பண்ணிங்கன்னா அந்த இது விலை கண்டிப்பாக சரியாக இருக்கும். நூற்றி எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு நாலு இரநூத்தம்பத்தி நாலு. இல்லையே மூன்று ரூபா வித்தியாசம் இருக்கே அப்படின்னு திருப்பி யாராச்சும் கேள்வி கேட்கலாம். நீங்கள் கேள்வி கேட்குறேன், கேள்வி கேட்டே இருங்க. அப்போது இந்த விலை, அப்போ இது இரநூத்தம்பத்தி ஏழுல இது ஒரு நூற்றம்பத்தேழு இருக்கலாமே, ஏன் மாறுபாடு இல்லாமல் இது பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அப்போ இதுக்குள்ளே இருக்கிற கணக்கீடை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது இதே மாதிரி கணக்கீடு இப்போ மார்க்கெட் இந்த ஐம்பது புள்ளி கேப் இருக்கா, நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு மார்க்கெட் வந்துருச்சுன்னா அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறும் இதே கணக்கீடு தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த விலை தான் இருக்கும், இதுக்கு மேலே இருக்காது. அப்போ இதை நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் ஆப்ஷன் கிரீக்ஸ். இதை வச்சு நீங்கள் ஆய்வு பண்ணணும். இந்த ஆய்வு பண்ணணுங்கிறது வெளிப்படையாக உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். கட்டண பயிற்சியில் ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். அது மார்ச் முப்பதாம் தேதி நடைபெறும். எங்களுடைய பயிற்சி வந்து இப்போதைக்கு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒம்பது டு பத்தாக இருக்க போது நைட் டைம். இது ஆன்லைன் வகுப்பு, தமிழ் வழியில் தான் இருக்கும். இதில் கண்டிப்பாக வரைபடம் அப்படிங்கிறது இருக்காது, நியூஸ் இருக்காது, வேர்ல்டு மார்க்கெட்டோட இம்பேக்ட் இருக்காது, எஃப்ஐ டேட்டா டிஐ டேட்டா என்னெல்லாம் பண்ணாங்கன்னு இருக்காது. முழுக்க முழுக்க நம்மளுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் செயின் தான் இருக்கும். இதுலேயும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது அறவே இருக்காது. அதை பற்றி நம்ம பேசவே மாட்டோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். யாரெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ அவர்கள் மட்டும் கலந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் எண் வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். அழைத்து பேச வேண்டாம், பதிவில் கொடுங்க. பேங்க் நிஃப்டி பற்றி நாளை காலையில் நம்ம பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.